மிகச்சரியான தரமான சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் தான் சொல்லிட்டு மாறு தட்டிக்கலாம். அது காரணம் அட்டாக்க இந்த மாதிரியான சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் ஜிஐயில் போடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. இதை எப்படி போடுறோம், எப்படி எங்கே மவுண்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மவுண்டிங் பண்ணுற வேலையை நம்ம மாப்பிள்ளை பண்ணிகிட்ருக்கப்ப இந்த சைட்டில். இது எங்கே இருக்குன்னா பெருகமணி அப்படிங்கிற இடம், திருச்சியில் பெருகமணி அந்த இடத்துல ரெடி பண்ணி போட்டுட்ருக்காங்க. சிம்பிளாக பாருங்கள். இந்த கீழே கூடிய இந்த இது இருக்கு இல்லையா, வெதரி கோர்ஸ் சொல்லுவாங்க. இந்த வெதரி கோர்ஸை கம்ப்ளீட்டாக உடச்சி எடுத்துகிட்டு அதுக்கு கீழே ஃபுல் த்ரெட்டட் ஆடை யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரக்சர் மவுண்டிங் ஒர்க்கு பார்த்துருக்காங்க. பாருங்கள், அது ஒவ்வொரு காலையும் பாருங்கள். ஒவ்வொரு காலையும் பார்த்தீங்கன்னாக்க பக்காவாக உடச்சி போட்டிருக்காங்க. இது எத்தனை இன்ச்சு கீழே இந்த ஒரிஜினல் காங்கிரீட் இருக்கு இருக்குது தெரியுமாங்க? கிட்டத்தட்ட இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு அளவுக்கு கீழே உடச்சி கட் பண்ணி அதில் இந்த ஃபுல் த்ரெட்டை யூஸ் பண்ணி இதை வந்து கரெக்டாக லாக் பண்ணி இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுவேட்டாக்க காங்கிரீட் ஆனது போடுவோம். அப்போ வந்து பார்த்துறாக்க இந்த ஸ்ட்ரக்சர் என்ன தான் காற்று அடித்தாலும் இது மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஓகேங்க, இந்த மாதிரியான குவாலிட்டியான தரமான வேலைகளை உங்கள் வீட்டையும் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு நம்ம நாடுங்க.
நன்றி, நன்றி, நன்றி.